வணக்கம் sivaji channel நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஸ்டைலும் சவாலும் கலந்த காவியமாக வெளியான திருடன் திரைப்படத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் கதைகளுக்கு ஏற்ற தலைப்பை தந்து நடித்த முன்னோடிகளில் முதன்மையானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த வரிசையில் இடம்பெற்ற படம் திருடன். கள்வன், முரடன் என்ற பாணிகளில் புதிய கோணத்தை யோசித்து அதை நடிப்பால் அசத்தி தமிழ் சினிமாவின் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டியிருக்கிறார் அவர். திருடனின் மிகச் சிறப்பான அம்சம் கதாநாயகன் ராஜுவின் அறிமுக காட்சி. வலது காலை தூக்கி இடது காலை தேய்க்கும் போஸில் ஸ்டைல் என்பதே எனது அடையாளம் என்று சொல்வது போல இருந்தது. ஹீரோக்களின் அறிமுக காட்சியை கால்களில் இருந்து தொடங்கி உருவத்துக்கு உயர்த்தும் என்ட்ரி ஷாட் முறையை முன்னோடியாக காட்டியவர் இவர் என்பதற்கு சாட்சியாக அது அமைந்தது. சோம்பலும் ஸ்டைலும். சிறையை விட்டு வெளியே வரும் காட்சியில் சோம்பல் முறிப்பது கூட ஒரு ஸ்டைலாக மாறியது. சாதாரண அசைவுக்கும் கம்பீர நடிப்பையும் வசீகரமான திரை மொழியையும் அளித்தவர் சிவாஜி கணேசன் மட்டுமே. ஜேம்ஸ் பாண்ட் டைப் காட்சிகள். பாலாஜியின் கும்பலில் சேர்ந்து துப்பாக்கி கையாளும் சுலபம், தொப்பி சுட்டு வீழ்த்துதல் போன்ற கௌபாய் பாணி காட்சிகளில் அவர் அசத்திய தருணங்கள் ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்களை நினைவுபடுத்தும் அளவுக்கு கெத்து தருகின்றன. சிகரெட்டை உதட்டில் சாய்த்து கொண்டு பேசும் நடையும் செம ஸ்டைலான நடைமுறைகளும் ரசிகர்களை பரவசப்படுத்திய தருணங்கள். வசனங்களின் வலிமை. நான் பணத்தை கடத்துவேன், குழந்தைய கடத்த மாட்டேன். பணத்துக்கு உயிரில்லை, குழந்தைக்கு உயிர் இருக்கு என்ற வசனம் இன்றும் சினிமா ரசிகர்களால் நினைவு கூறப்படுகின்றது. இருதயம் இல்லாத திருடனாக இருக்க விரும்பவில்லை என்ற உரத்த குரல் கேட்பவரின் உள்ளத்தையே அள்ளிக்கொள்ளும். வசனத்தில் உணர்ச்சியை ஊற்றிச் சொல்லும் ஆற்றல் நடிகர் திலகத்தின் தனி சிறப்பு என்பதற்கான இன்னொரு சான்று. சுய கௌரவத்துடன் கூடிய நடிப்பும் திருந்தி வாழும் ராஜுவாகவும் நேர்மையை காக்க கெட் அவுட் என்ற வசனத்தை உரக்கச் சொல்லும்போது வெளிப்படுத்திய சுய கௌரவம் இன்று கேட்கும்போது கூட ஒரு பரபரப்பை தருகின்றது. ஒவ்வொரு படத்திலும் அதே வார்த்தையை மாறுபட்ட உச்சரிப்பில் சொல்லி தனித்தன்மை காட்டிய திறமை அவருக்கே உரியது. திருடன் ஒரு பிரம்மாண்டமான திரைக்கதை, சிறந்த சஸ்பென்ஸ், கொள்ளை காட்சிகள், விறுவிறுப்பான திரைக்கதை மற்றும் பரபரப்பான நீதிமன்றம் விசாரணை அனைத்தும் ஒன்றோடொன்று கட்டுண்டு நகரும். எங்கும் அலுப்பில்லாத காட்சியமைப்பை முழுமையாக்கியது நடிகர் திலகத்தின் நடிப்பு. காட்சிகளில் தொழில்நுட்ப முன்னோடி. ரயிலின் மேற்கூரையிலான சண்டை, இரு ரயில் பெட்டிகளுக்கு இடையேயான மோதல், அதிரடி டவர் ஃபைட் அனைத்தும் அந்த நாளின் தொழில்நுட்ப குறைபாடுகளிலும் மயிர்கூச்செறியும் வகையில் எடுக்கப்பட்டன. பிறகு வந்த பல ட்ரெண்டுகளுக்கும் அதிரடி காட்சிகளுக்கும் முன்னோடியாக இருந்தது திருடன்.
மறக்க முடியாத ராஜு, நான் இப்ப மனிதன் இல்லை மிருகம் என்று முரட்டுத்தனமாக உரக்கும் தருணத்தில் அவர் காட்டிய ஆவேசம், சிகரெட்டோடு கலக்கும் நடை, இவை அனைத்தும் மரணமாசான நடிப்பின் அடையாளங்களாகும். குடும்பம், சோகம், சண்டை அனைத்தும் கலந்தது. திரைக்கதை குடும்ப உணர்வையும் துன்பத்தையும் அதிரடியையும் ஒருங்கே கொண்டிருந்தது. குழந்தையை கடத்தும் காட்சியில் உள்ள உணர்ச்சி, குடும்ப கஷ்டத்தில் வாடும் ராஜுவின் துயரம், வறுமையால் மீண்டும் பழைய பாதைக்கு திரும்பும் நிலை ஒவ்வொன்றும் இணைந்து படத்தை உயிருடன் நகர்த்தின. திருடன் என்பது வெறும் அதிரடி படமல்ல. ஸ்டைல், உணர்ச்சி, குணநிலை, திரைக்கதை என அனைத்தையும் தூக்கி நிறுத்தியுள்ள படைப்பாகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒருவர் திருடன் என்று தலைப்பிடப்பட்ட பாத்திரத்தை கூட வீரன், விவேகம் கொண்டவன் போலவே அவதரிக்கச் செய்தார். அவரின் நடிப்பு, காட்சியமைப்பு, வசன வலிமை இவை அனைத்தும் தமிழ் சினிமாவை எப்போதும் உயர்த்தி கொண்டே போகும் நிரந்தர கொடி. திருடன் திரைப்படம் ஒரு சாதாரண அதிரடி கதையாக மட்டுமல்ல, அந்த கால தமிழ் சினிமாவின் தொழில்நுட்ப நடிப்பு தரத்தையும் கலைமயமான விமர்சன அணுகும் முறையையும் காட்டும் முக்கிய படைப்பாகும். மாலைமுரசு பத்திரிகை இந்த படத்தின் விமர்சனத்தில் ஜேம்ஸ் பாண்ட் திருடன் என்று பாராட்டியது. திருடன் படம் வெளியான போது நடிகர் திலகத்தின் வயது நாற்பத்தி இரண்டு. திருடன் திரைப்படத்தில் கதாநாயகன் பெயர் ராஜா, கதாநாயகி பெயர் ராதா. இதைத் தொடர்ந்து கே பாலாஜி தான் தயாரித்த அடுத்தடுத்த படங்களில் எல்லாம் சென்டிமெண்டாக கதாநாயகன் கதாநாயகிகளுக்கு இதே பெயரைத்தான் வைக்க ஆரம்பித்தார். இதே கதை இந்தியில் ஜிதேந்திரா, மும்தாஜ் நடித்த ஹிம்மத் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டு வெளிவந்தது. அதிர்ஷ்டபந்தல் தெலுங்கு படத்தில் ஏ நாகேஸ்வர ராவும் ஜெயலலிதாவும் நடித்திருந்தார்கள். நடிகர் திலகம் அறிமுகமாகும் ஆரம்ப காட்சிகளில் ஜெயிலில் மேல் பகுதியில் சிவாஜி நடந்து வர கீழே இருந்து சுந்தரராஜன் பார்க்கும் சிவாஜியின் அந்த ஆரம்ப ஸ்டைலை அழகாக படம் பிடித்திருப்பார் ஒளிப்பதிவாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுகளிலேயே வீடியோ கேமரா மூலமாக கொள்ளைக்கூடத்துக்கு உள்ளே சிவாஜி வருவதை டிவி ஸ்கிரீனில் பாலாஜி பார்ப்பது போல மற்றும் சிவாஜி போலீசுக்கு தகவல் தெரிவிப்பதை அறையின் உள்ளே இருந்து பார்ப்பது போல அப்போது காட்டியிருந்தார்கள். இந்த படத்தின் ஒரு காட்சியில் சிவாஜி கன்னட மொழியிலும் பேசுவார். சிவாஜி ஒவ்வொரு திருட்டையும் பிளான் பண்ணி முடிக்கும் காட்சிகள், டைரக்டராக வந்து சேட்டிடம் பணம் வழிப்பறி செய்வது, யுவராஜாவாக வந்து நடனமாடிக்கொண்டு ராணியின் வைரமாலையை திருடுவது ஆகியவைகள் புதுமையாக எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். ஒரு காட்சியில் சிவாஜி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஸ்டைலாக துப்பாக்கியால் கண்ணாடி பாட்டில்களை சுடும் காட்சி சூப்பராக இருக்கும். கண்ணாடி கதவை அறுத்துக்கொண்டு உள்ளே போய் குழந்தையை கடத்தி வருவதும் புதுமையான காட்சி. சிவாஜி திருட்டுக்கு போகும் போதெல்லாம் பிளாக்கில் ஒரு உடை, கழுத்தில் வெள்ளை நிற கைக்கொட்டை ஆகிய இந்த உடையும் புதுமையாக அமைந்தது.